சொன்னாங்க, கார்ல உட்காந்துக்கிட்டே சொன்னாங்க, திருச்சியெல்லாம் என் கூட ஒண்ணும் செய்ய முடியாது. போடுறா ஃபர்ஸ்ட் மீட்டிங்கே திருச்சி தான்.
தமிழ்நாட்டை ஆள பிறந்த தங்கமகன் திருச்சிக்கு வராரு, திருச்சி மண்ணில் கால வைக்கிறாரு, தமிழ்நாட்டுக்கு விடிவு காலம் தான்.
2027 அப்புறம் 100% சொல்றேன், தளபதியோட கோட்டையா திருச்சி மாறும்.
உங்க Vijay நான் வரேன்.
திருச்சிக்கு வராரு முதல் முறையா, ஒரு பிரச்சாரம் வந்து உங்க ஊர்ல இருந்து தொடங்குறாரு, இதை எப்படி பாக்குறீங்க, எப்படி இருக்கு?
திருச்சின்றது வந்து திருப்புமுனைனா அண்ணனோட வெற்றிக்கு இது முதல் படி.
வராது எப்படி இருக்கு உங்க ஊருக்கு வராரு?
அண்ணா எங்க அண்ணன் வராருனாக்கா சந்திக்க வர்றது எங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சினா. ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் பிரச்சாரம் வந்து திருச்சியில இருந்து ஆரம்பிக்கிறது எங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சினா.
திருச்சியே இன்னைக்கு வந்து திருவிழா மாதிரி இருக்கு. அண்ணன் முதல் முதல் திருச்சிக்கு வராரு. அண்ணன் வந்து மாநாடு இங்கே போகணும்னு நாங்கள் ஆசைப்பட்டோம், அது இதாகலை. இந்த பிரச்சாரம் இங்கேருந்து ஆரம்பிக்கிறது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா, ஒரு திருவிழாவோட நம்ம பெரியவரோட அதை நாங்கள் ஃபீல் ஹாப்பினஸாக இருக்கோம். மலைக்கோட்டை தளபதியோட இருக்கு.
தளபதி வர்றதுக்காண்டி நாங்கள் எல்லாம் எதிர்பார்த்து நிற்கிறோம். திருச்சியை அலற விடுறது இங்கே நடக்கும். மற்ற இடத்துல வந்து
234 234மே நம்ம தான்.
பனையரை விட்டு வா, அது பண்ணி இது பண்ணாங்க. ஆனா எல்லாத்தையுமே அடிச்சு உடச்சு தான் நாங்க வந்துகிட்டு இருக்கோம். எல்லா தடையும் தமிழ்நாட்டை ஆள பிறந்த தங்கமகன் திருச்சிக்கு வராரு, திருச்சி மண்ணில் கால வைக்கிறாரு, தமிழ்நாட்டுக்கு விடிவு காலம் தான். மலைக்கோட்டை மன்னனே அவர்தான்.
இது வரைக்கும் திருச்சி வந்து அவங்க கோட்டை இவங்க கோட்டை என்னென்னமோ சொன்னாங்க. 2027 அப்புறம் 100% சொல்றேன், தளபதியோட கோட்டையா திருச்சி மாறும். இது 100% உண்மை.
சொன்னாங்க, கார்ல உட்காந்துக்கிட்டே சொன்னாங்க, திருச்சியெல்லாம் என் கூட ஒண்ணும் செய்ய முடியாது. போடுறா ஃபர்ஸ்ட் மீட்டிங்கே திருச்சி தான் அப்படின்னு ஆரம்பிச்சோம்ல, ஆரம்பிச்சலாம். அதாங்க.